வேலையில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், அல்லது ஆல்ரெடி வேலையில் இருந்தீங்கன்னாக்கா அதில் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு, அல்லது புதுசாக வேலையில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அல்லது இருக்குன்னாங்க அதில் ஒரு ப்ரொமோஷனுக்கான வாய்ப்பு, நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள், இடப்பெயர்ச்சின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், இடம் பொருள் சார்ந்த ஏதாவது ஒரு புதுசாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அதாவது நெகட்டிவான விஷயங்கள் கரைஞ்சிரும், பாசிட்டிவான விஷயங்கள் நடந்துடும். இந்த மாதிரி தன்மை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி எதன் அடிப்படையில் பலாபலன் ஆய்வு பண்ணலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றத காட்டிலும் இந்த உத்தராயணம் அப்படின்றது எப்படிப்பட்ட பலாபலன்களை நமக்கு தரப்போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகுது அப்படின்றத பார்க்குறப்ப, ஏன்னா ஒரு ஆண்டுக்கு இரண்டு அயனங்கள் இருக்குது. அயனம்ன்றது பயணத்தை சொல்லக்கூடியது. உத்தரம் அப்படின்னா வடக்கு நோக்கிய பயணம், அதாவது சூரியனுடைய வடக்கு நோக்கிய பயணத்தை வந்து உத்தராயணமாகவும், சூரியனுடைய தெற்கு நோக்கிய பயணம்ன்றது தட்சிணாயனமாகவும் சொல்லப்படுது. அப்போ உத்தராயணத்துக்கு என்ன இருக்கும், தட்சிணாயனத்துக்கு என்ன இருக்கும் அப்படின்னம்னாக்க, உத்தராயணம்ன்றது தை முதல் ஆணி வரை, ஆணி கடைசி வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி ஆடி ஒன்று முதல் மார்கழி கடைசி வரைக்கும் உள்ளது தட்சிணாயனம். அப்போ உத்தராயணம்ன்றது தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும், தட்சிணாயனம்ன்றது தேவர்களுக்கு இரவு பொழுதாகவும் கருதப்படுது. அதனால தான் இரவு பொழுது அப்படின்றது அந்த இடத்துல கூழ் அதிகமாக இருக்கும், பகல் பொழுதுன்றதில் ஹாட் அதிகமாக இருக்கும். அதனால தான் ஆண்கோள்கள் வலிமை உத்தராயணத்துலேயும் பெண்கோள்கள் வலிமை தட்சிணாயனத்துலேயும் இருக்கும். அதனால தான் பெண் கோள்கள் அப்படின்றப்ப இந்த இடத்துல பயிர்களை நம்ம மிகப்பெரிய அளவில் விவசாயம் சார்ந்த பூமியாக இருக்கவும், இந்த உலகம் வந்து ஈரத்தை, அதாவது மழை மற்றும் அந்த குளிர் தன்மைகள் பூராமே தட்சிணாயனத்தில் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் இந்த ஆடி மாதம் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றோம். அப்போ ஆடியில் நம்ம வந்து விதை விதைச்சு தையில் அறுவடை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ தையிலேருந்து உங்களுக்கு ஆணி வரைக்கும் உள்ளது பகல் பொழுதுன்றப்ப அந்த இடத்துல வெப்பமும் அதிகமாக இருக்குது, காற்றும் அதிகமாக இருக்குது, ப்ளஸ்ஸு வன்மமான தன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. அதனால தான் எப்பயுமே வாரை பொறுத்த வரைக்கும் கூட உத்தராயணத்தில் ஏதாவது வார் ஏற்பட்டால் அது மிகப்பெரிய அளவில் நீண்ட சேதங்களையும் நீண்ட நெடிய நாட்களையும் எடுத்துக்கும். அதே தட்சிணாயனத்தில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது வந்து குறுகிய காலத்திலேயே முடிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து மெல்லமாக, அதாவது மண்ணொலி பாம்பு மாதிரி சின்னதாக சின்ன சின்னதாக, அதாவது எடுத்த எடுப்பில் இருந்த வீரியம் கடைசியில் இருக்காது. ஆனால் உத்தராயணத்தில் எப்படின்னாக்கா அது எடுக்கிறது சின்னதாக இருக்கும், ஆனால் பெரிய அளவில் பிளாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் இந்த ஆண்டுன்றது உங்களுக்கு எப்படிப்பட்ட தன்மையில் இருக்க போகுது அப்படின்றப்ப அதிகமாக மேஜராக ரோல் பண்ண எப்பயுமே சில அயனங்களுக்கும் சரி சில வருஷங்களுக்கும் சரி எந்த மாதிரியான கோள்கள் ப்ளே பண்ணும் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது அதிகமாக மேஜராக ரோல் பண்ணக்கூடிய கோள் அப்படின்னு பார்க்குறப்ப ராகுவை தான் மெயினாக எடுத்துக்கணும், சனியை எடுத்துக்கணும். அந்த ராகு யாரை சார்ந்திருக்காரு அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு புதன் எடுத்துக்கணும்.
அப்போ புதன், ராகு, சனி மட்டும்தான் மேஜர் பிளேயராக இருக்க போகிறாங்க. எப்பயுமே ஒரு கிரிக்கெட் டீமாக இருந்தால் கூட அதில் வந்து ஆல்ரவுண்டரு முக்கியமான பர்சனாக கருதப்படுவாங்க. அதாவது பேட்ஸ்மேன் மட்டும் இல்லை பவுலர் மட்டும் அப்படின்னம்னாக்கா அது கொஞ்சம் செகண்டரி தான். ஆல்ரவுண்டர்னாங்க அவனை நம்பவும் முடியாது. ஏன்னாக்கா பேட்டிங் பண்ணுவான், ஃபீல்டிங் பண்ணுவான், பவுலிங்கும் போடுவான். அப்படின்றப்ப அவன் வந்து கலட்டுறதுன்றது பெரிய பவுலிங்கை ஃபேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அதில் அவன் பேட்டை அவனை விக்கெட்டை கழட்டுறதா இருக்கட்டும், அவனை ஃபீல்டிங்கை நெக்லெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே டஃப்பு. அதனால தான் ஆல்ரவுண்டர்ன்றது எல்லா டீம்லேயும் ரொம்ப ஸ்கார்சிட்டி இருக்கும், அதாவது பற்றாக்குறை இருக்கும். அதுபோல் இந்த இடத்துல என்னென்னா யார் ஆல்ரவுண்டராக இருக்க போகிறாருனாக்கா ராகு. ராகு சாரத்தில் இருக்கக்கூடிய சனி. ராகு யாரில் இருக்காருனாக்கா அவர் ரேவதி புதனுடைய சாரத்தில். இப்போ மேஜர் இந்த இடத்துல என்னன்னாக்கா குருவை பொறுத்த வரைக்கும் கூட அவர் அடுத்தது இப்போ நட்பு பெற்ற ராசியில் இருக்கார் செவ்வாயில், அடுத்து பகை பெற்ற ராசியில். ஆனால் உள்ளே இருக்கிற பிளேயர் பூராமே, அதாவது ஸ்டார்ஸ் பூராமே சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணுமே நட்பு பெற்ற தன்மைகள் இவருக்கு உண்டு, குருக்கு உண்டு. அதனால் பெருசாக ராசி மாறினா கூட தன்னுடைய பவர் மாறாது அவர்கிட்ட. எனக்கு பகைவர் வீட்டில் இருந்தால் கூட அங்கே ஒரு நம்ம ஒரு எனிமி வீட்டுக்கு போகிறோம், அந்த எனிமி வீடு தான். ஆனால் போனதும் அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் பூராமே நம்மளுடைய ஃப்ரெண்டாக இருந்தாங்கனாக்கா அந்த வீடு நமக்கு ஒரு இன்கன்வீனியண்ட்டாக தெரியாது. அதே டயத்தில் நீங்கள் ஒரு நட்பு பெற்ற வீட்டுக்கு போகிறீங்க, ஆனால் உள்ளே இருக்கிறது பூரா எளிமையாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடு நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, ரொம்ப இன்கம்ஃபர்ட்டாக இருக்கும். எப்போ வெளியே வந்தால் போதுன்னு இருக்கும். இதில் இந்த அது போல் தான் குருக்கு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஷிஃப்டிங்கிறது கிட்டத்தட்ட மேசத்துலேருந்து ரிஷபம்ன்றது அவருக்கு கம்ஃபர்ட் ஜோன் தான். அதனால் இப்போ இருக்கிறத விட அவர் இன்னும் பீஸ்ஃபுல்லாக மாறுவார். ஆனால் இந்த இடத்துல மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறதுன்றது இன்னும் சொல்லப்போனால் இந்த செவ்வாய் தவிர அனைத்து, அதாவது ஆண் கோள்கள் பூராமே உத்தராயணத்தில் தான் இருக்குது அட் ப்ரெசண்ட்டு. அதாவது குருவும் அங்கே தான் இருக்கார், சூரியனும் அங்கே தான் இருக்கார். அடுத்து உங்களுக்கு சனி ராகு தான் மேஜர் பிளேயர், அவங்களும் அங்கே தான் இருக்காங்க, உத்தராயணத்தில் தான் இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல எந்த செக்டாரில் மிகப்பெரிய அளவில் ஏற்ற இறக்கங்கள் இருக்குன்றப்ப அதிகபட்சம் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய ப்ளே பண்ணக்கூடிய தன்மை அப்படின்றது திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தன்மைகள் அது அதிகமாக ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். அப்போ இந்த ஆண்டுன்றது ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் என்னன்னு சொல்லப்போனால் ஒரு ஆறு இந்த உத்தராயணம் முடிவுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி ஐயாயிரம் கூட சென்சஸ் வர்றதுக்கான ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஏன்னாக்கா அதுக்கு மேலே ஒரு பெரிய அப்பு பெரிய டவுனு. அப்போ இதில் என்னன்னாக்கா யார் வேடிக்கை பார்க்குறாங்கன்னா வேடிக்கை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, யார் துணிஞ்சு முத்து குளிக்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல ஷேர் மார்க்கெட் அப்படின்றதே உங்களுக்கு வந்து ஒரு கேம்பிளிங்காக நினச்சா கேம்பிளிங்கு, அல்லது அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினச்சா இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதை குருவாக மட்டும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், ராகுவாக நினச்சா கேம்பிளிங்காக இருக்கும். அதாவது ட்ரேடிங் இன்ட்ராடே, அதாவது ட்ரேடிங் இன்ட்ராடே பார்த்தீங்கன்னா ஹோல்டிங், ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா குரு தான் செய்வார். ட்ரேடிங்கும் இன்ட்ராடேயும் பண்ணுறது நம்மளுடைய ராகு தான் பண்ணுவார். அதனால தான் ஷேர் மார்க்கெட்லேருந்து உள்ளே இறங்கி ஏறணுன்னாலே அவங்களுக்கு இந்த ஜாதகத்தில் அனுகூலமான தசாபுத்திகள் நடக்கணும். அதே மாதிரி கிரக நிலைகள் இருக்கணும். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இருந்தால் மட்டும்தான் அவங்களால அதில் பெரிய அளவில் எடுக்க முடியும். ஏன்னா இந்த இடத்துல என்னென்னா ஒரு ஷேரில் இறங்குவாங்க, நஷ்டத்தில் வெளியே வருவாங்க. அதே ஒரு நபர் வந்து லாபத்தோடு வெளியே வருவார். அப்போ ஒரே ஷேர் தான், பட் ஒருத்தர் நஷ்டத்தில் வெளியே வர்றார், ஒருத்தர் லாபத்தில் வெளியே வர்றார். அப்போ வெளியே வர நேரம் அப்படின்றது அவருக்கு தகுந்த நேரமானாக்க அது டேஞ்சரஸான நேரமாக இருக்குது அல்லது அனுகூலமான நேரமாக இருக்குது. அது வந்து உங்களுடைய பர்சனல் சார்ட்டை பார்த்துக்கங்க. இந்த இடத்துல உத்தராயணம் அப்படின்றது மேஜராக ப்ளே பண்ண போகிறதுன்றது ராகு அண்டு சனி தான். ராகு புதன் காலில் இருக்கார், அப்போ புதனை இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இந்த சனி வந்து ராகு காலில் தான் இருக்கார், அப்போ பலமாக செயல்பட போகிறதுன்றது ராகு தான். இந்த ராகுவும் சனியும் புதனும் எப்படிப்பட்ட தன்மையில் ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பிப்ரவரி சிக்ஸ்த்தே பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயும் உத்தராயணத்துக்குள்ளே நுழைஞ்சிருவார். அப்போ இந்த இடத்துல அந்த நுழைஞ்சாலும் லாஸ்ட் இயர் உங்களுக்கு ப்ளே பண்ணது சந்திரன் நின்ற கால் பார்த்தீங்கன்னாக்கா சித்திரையில் இருந்தார், தேய்பிறை சந்திரனாக இருந்தார். பெருசாக அனுகூல பலன்கள் தர்றதுக்கு முடியல. நம்ம பலன்களை சொல்லுவோம், எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நெகட்டிவ் பலன்களை குறைச்சிட்டு பாசிட்டிவ் பலன்களை சொல்ல முடியுமோ அவ்வளோதான் சொல்ல முடியும். எனக்கு நெகட்டிவ் சொன்னோம்னாக்கா உங்களுக்கு மனசு ஃபங்க் ஆகிடும். அதாவது ஓ இதெல்லாம் நடக்குமா அப்படின்றது நீங்கள் ஒரு எப்பவுமே தன்னம்பிக்கை உடைக்கிற மாதிரி விஷயங்களை நிறையா நம்ம சொல்லக்கூடாது. ஒரு சொல்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணுறதுன்றது வேறு, யதார்த்தத்தை யதார்த்தமாக ஏற்றுக்கிறதுன்றது வேறு. ஆனால் அது ஐயோ இதெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு நீங்களே டிப்ரெஸ் ஆகிட்டிங்கனாக்கா அது தர விளைவுகள் பார்த்திங்கனாக்கா நெகட்டிவ் விளைவு நிறைய தரும். அதனால தான் அதிகபட்சம் ஒரு பத்து பர்சன்ட் பாசிட்டிவ் இருந்தால் கூட அதை ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட்டாக சொல்கிறதும், தொண்ணூறு பர்சன்ட் நெகட்டிவ் இருந்தால் கூட அது ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட்டாக சொல்கிறதும், இதே டைமில் உங்களுடைய பர்சனல் சார்ட்டை நீங்கள் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற பட்சத்தில் அதை டீட்டெயிலாக சொல்லுவோம். ஆனால் ஜென்ரலாக ராசி பலன் அப்படின்னு சொல்கிறப்ப அதனால தான் நீங்கள் வல்லவர் நல்லவர் வள்ளல் அப்படின்னு எல்லாத்தையும் கயிறு திரிக்கிற வேலையெல்லாம் எல்லா ஜோசியர் டைமும் இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். என்ன எப்படிப்பட்ட கேரக்டரில் நீங்கள் இருப்பீங்க, எப்படிப்பட்ட, ஏன்னா யதார்த்தமான விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறதும் தெரிஞ்சுக்கிறதும் நல்லது. அந்த மாதிரி தான் தன்மையில் தான் நான் என்னுடைய வீடியோஸ்கள் பூராமே இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு கூட்டி குறைச்சி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. குறைவுன்னா அவ்வளோக்கா வச்சுக்க மாட்டேன். ஏன்னா யதார்த்தத்தை உண்மையாக சொல்லிட்டு போவோம், அக்செப்ட் பண்ணுறவங்க பண்ணுங்க அப்படின்னு போயிடுவேன். அதனால் இந்த இடத்துல இந்த உத்தராயண காலத்தில் எப்படிப்பட்ட சுப சுப பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கு நடக்கும்னு பார்க்குறப்ப மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்கள் இந்த உத்தராயணத்தில் இருக்க போகுதுன்னு பார்க்குறப்ப அட் ப்ரெசன்ட் உங்களுக்கு ஐந்தாம் பாவம் ப்ளே பண்ணுது. ஐந்துக்குடைய சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது, அதுவும் புதன் சாரத்தில் இருக்கிறது. புதன்னாக்கா உங்களுக்கு கேட்டை மூணாம் பாதம் அப்படின்றது உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்தை தான் இண்டிகேட் பண்ணும். அப்போ அஞ்சு ஒம்பது நாளே வேலையில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம், அல்லது ஆல்ரெடி வேலையில் இருந்தீங்கன்னாக்கா அதில் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு, அல்லது புதுசாக வேலையில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அல்லது இருக்குன்னாங்க அதில் ஒரு ப்ரொமோஷனுக்கான வாய்ப்பு, எல்லாமே வாய்ப்பு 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 வாய்ப்புன்னு தான் இருக்குது.
அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா? அது உத்தராயணம் டெஃபினட்டாக உங்களுக்கு செஞ்சு கொடுத்துரும். ஏன்னா உங்களுடைய புதன் அப்படின்றது ஏழாம் இடத்துல இருக்கார், அது பகை பெற்ற வீடு, அவ்வளோதான். ஆரம்பன்றது கொஞ்சம் தேக்கமாக இருக்குது, ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது இந்த இடத்துல. நம்ம வந்து ஏன்னா உங்களுக்கு ஐந்து குடைய ஐந்தாம் பாவம் தான் செயல்படுன்றப்ப அந்த ஐந்தாம் பாவாதிபதி யாருன்னாக்க நட்பு பெற்ற நிலையில், ஆனால் பகை பெற்ற வீட்டில் ஆறில் போய் மறைகிறார். அது ஒன்று தான் இப்போதைக்கு ஒரு ஸ்டாக்னண்ட்டாக எதுவுமே நம்ம கம்யூனிகேஷன் வரல, எதுவுமே நமக்கு ஒரு ரிசல்ட் வரல, எதுவுமே நமக்கு தெரிய மாட்டேங்குது, எதுவுமே நம்ம உடனே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு தயக்கம் தடுக்கம் ஏதோ ஒரு நடக்குது. இதுலேருந்து எனக்கு எப்படி ஒரு ரிலீஃப் கிடைக்குமா? ஏன்னாக்கா உறவுகள் பார்த்தீங்கன்னாக்கா இதே புதன் தான், அவர் இருக்கிறது ஏழில் யாரோட இருக்காருனாக்கா இந்த செவ்வாயோடு சேர்ந்துருக்காரு. உறவுகளே உங்களுக்கு எகென்ஸ்டாக இருக்குது. மரியாதை வீட்டில் இல்லை, குடும்பத்தில் இல்லை, வேலையில் இல்லை, ஆஃபீஸில் இல்லை, எங்கே போனாலும் ஒரு அவனாக வந்து நம்ம வண்டியை இடிப்பான், இடிச்சுட்டு அவன் நம்மளை திட்டுவான். இன்னும் சொல்ல போனால் கொடுமையை. எப்படின்னா உங்களுக்கு சண்டைன்றது நீங்கள் எதுவும் போய் பண்ண தேவையில்லை. உறவுகளுக்குள்ளே உங்களுடைய வளர்ச்சியை பிடிக்காத தன்மையில் அவங்க என்னமோ நீங்கள் அதாவது வெளித்தன்மைக்கு நீங்கள், ஏன்னா உங்களுக்கு அஞ்சு சுக்கிரனாக இருக்கா பார்த்தீங்களா, உங்களுடைய கனவுகள் நிறைய, கற்பனைகள் நிறைய, அச்சீவ்மெண்ட்ஸ் நிறைய. மிதுன ராசி நேயர்களாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஐந்தாம் இடத்து எப்பயுமே மிதுனத்துக்கும் மகரத்துக்குமே ஒரு தொடர்பு இருக்கும். இது ரெண்டுமே ஆறு எட்டு தான், சஷ்டாசகம் தான். நட்பு பெற்ற நிலையாக இருந்தாலும் சஷ்டாசகமாக இருக்கிறதுனால இவங்க ரெண்டுமே ஐந்தாம் அதிபதி சுக்கிரனாக போயிடுவாங்க. சுக்கிரனா வந்து உங்களுடைய சுக்கிரன் எங்கே இருக்கான்னு பார்த்து தான் உங்களுடைய எண்ணங்கள் வந்து அந்த தன்மையில் இருக்கும். அப்போ எவ்வளோ கோலம் ஒரு சுக்கிரன் கெட்டு போயிருந்தான்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய எந்த விதத்துலையும் நீங்கள் சர்வே பண்ணுற கஷ்டம். எப்பவுமே எண்ணங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உயர்வாக இருக்குன்றதை விட எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்றது தான் முக்கியம். அழகாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கீழான நிலையில் கூட ரசனைன்றது இருக்கும். கந்தல் துணியில் கூட உங்களுடைய ரசனை அதிகமாக இருக்கும், அழகாக இருக்கும். அது பார்க்குறதுக்கும் அதை பார்த்து ஒரு கவிதை எழுதுங்க, கந்தல் துணியை கொடுத்து ஒரு கிழிந்தல் ஆடை கொடுத்து இதில் இதை சார்ந்து ஒரு கவிதை எழுதுங்கனாக்கா உங்களால் எழுத தெரியும், அந்த சுக்கிரன் பலமாக இருந்தாருன்னா. மித்தபடி சுக்கிரன் கெட்டு போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா ஐந்தாம் பாவதி தான் எண்ணங்கள் சொல்லுது, சிந்தை சொல்லுது, காதல் சொல்லுது, நேசம் சொல்லுது. இன்னும் சொல்லப்போனால் மிதுன ராசி நேயர்கள் வந்து காதல் வயப்படாதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லா ராசியும் காதலிப்பாங்க. ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களை வந்து காதலிக்கிறது வந்து அதிகமாக இருக்கிறது மிதுன ராசி நேயர்களையும் மகர ராசி நேயர்களையும் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னாக்க இன்னொன்று என்ன, இவங்களை வந்து இவங்களாம் வாலண்டியாக போகணுன்னு அவசியம் இல்லை, இவங்களை தேடி அவங்க வருவாங்க. அதுதான் ஒரு பெரிய பெக்குலியர். மித்தவங்களாம் பார்த்தீங்கன்னா மித்த ராசி நேயர்களில் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்க வந்து இவங்க வந்து நிறைய பேர்த்துக்கு ப்ரொப்போஸ் பண்ணணும். ஆனால் மிதுனமும் மகரமும் என்ன ப்ரொப்போஸ் பண்ண தேவையில்லை, அவங்கள்ட்ட ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும்னு நினப்பாங்க இன்னும் மற்றவங்க. ஏன்னா இவங்களுடைய ஆட்டிடியூடு அந்த அளவுக்கு பிடிக்கும் அவங்களுக்கு. இவங்களுடைய மென்மையான போக்கு, இவங்களுடைய தன்மையான போக்கு, இன்னொன்று இவங்களுடைய சிந்தனை வந்து ஒரு சுக்கிரன் சார்ந்த சிந்தனை இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் ஒரு ஈர்ப்பு இருக்கும் இவங்க மேலே, ஒரு கவனிப்பு இவங்களை சுற்றியே மையப்படுத்தியே இருக்கும் மகரத்துக்கும் மிதுனத்துக்கும். இவங்க வந்து சில இடங்கள்ல என்னென்னாக்கா எல்லாத்துக்கும் வெறுப்பான தன்மையில் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும்.
அப்போ இந்த டைம் பீயிங் உங்களுக்கு ஐந்து தான் வேலை செய்யுது, அது போய் ஆறில் இருக்கிறப்ப அட் ப்ரெசண்ட் உங்களுக்கு தேக்கம், அவ்வளோதான். இது எவ்வளோன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிப்ரவரி மார்ச்சுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இந்த சுக்கிரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஆறுலேருந்து ஏழுக்கு போனதும், இன்னும் சொல்லாமல் ஏழை விட எட்டுக்கு போனால் இன்னும் நல்லது. எட்டு மறைவிடம், ஆனால் ஆறில் தான் சுக்கிரன் இருக்கக்கூடாது, ஆனால் எட்டில் இருக்கிறது நல்லது. ஆனால் இப்போ உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கேர் எடுக்கிறது நல்லது. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறது நீர் சம்மந்தப்பட்ட வியாதிகளையோ, அதுவும் அவர் நிற்கிறதுன்றது புதனுடைய சாரத்தில் தான் இருக்கார். அப்படின்றப்ப நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதிகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. உடல் ரீதியாக வரக்கூடிய வியாதிகளுக்கு சரி பண்ணால் போதும். ஏன்னா வாழ்வியல் தன்மையில் பொருளாதார தன்மையில் பெரிய அளவில் மாற்றம் இன் ஃப்யூச்சரில் இருக்குது உங்களுக்கு. ரொம்ப நாள் கூட இல்லை, ஒரு மூணாம் மாதம் நாலாம் மாதத்துக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அட் ப்ரெசென்ட் ஏழாம் இடம் தான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் செயல்பட போகுது. இந்த உத்தராயண காலத்தில் எது பக்காவாக வேலை செய்ய போகுது அப்படின்னம்னா இந்த குரு தான். குரு இருக்கிற இடம் உங்களுக்கு அட் ப்ரெசென்ட் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்து அவர் யார் யார் காலில் நடக்க போகிறார் பாருங்கள். யார் யார் காலில் நடக்கிறதுன்றது இதில் ஒன்று அவர் நடந்து போகிறது கிடையாது. அந்த குரு பயணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்றது பகைப்பற்ற இடமா இருந்தால் கூட இதில் என்னென்னா நட்பு பெற்ற இடம் பதினோராம் இடம் குரு. என்ன தான் என்னன்னாக்கா உங்களுக்கு மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ஏழு கூட பதினாலாம் தான் ஓஹா ஓஹோ அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. பட் இதுலேருந்து உங்களுக்கு குரு வந்து பாசிட்டிவான ஆள் கிடையாது. அப்படின்றது பாசிட்டிவான ஆள்னாக்கா உங்களுக்கு இதில் கேந்திராதிபத்திய தோஷத்தை கிரியேட் பண்ணுறதே அவர் தான். ஏழு பத்து கூட சம்மந்தப்படுறது அதிகபட்சம் என்னன்னாக்கா இதில் சுகம் உடல் சார்ந்த நலம் அப்படின்றத காட்டிலும் கணவன் மனைவி அவங்கள சார்ந்த விஷயங்கள், அவங்க ஜாபை சார்ந்த விஷயங்களில் தான். அப்போ கேந்திராதிபத்திய தோஷன்றது யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரே மாதிரி செயல்படுறது ஏழு பத்து கூடைய குரு வந்து மிதுனத்துக்கும், அதே மாதிரி மீனத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புதன் நாலு ஏழு கூடையவராக இருப்பார். அப்போ மீனத்தை காட்டிலும் இந்த இடத்துல மிதுனத்துக்கு வந்து குருவால் சஃபர் அதிகம். மீனத்துக்கு புதனால் சஃபர் அவ்வளோக்கா கிடையாது. ஆனால் இந்த இடத்துல குருவால் புதனுக்கு சஃபர் அதிகம். அப்போ உங்கள் ஜாதகத்துக்கே பார்த்தீங்கன்னாக்கா குரு தான், குரு திசா புத்திகள் எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும். ஆனால் இப்போ பன்னெண்டில் போய் மறையிறது அப்படின்றது தற்காலிகமாக இல்லை நிரந்தரமாகவே சில முடிவுகள், நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள், இடப்பெயர்ச்சின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், இடம் பொருள் சார்ந்த ஏதாவது ஒரு புதுசாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். ஏன்னா இந்த இடத்துல கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்கள் அப்படின்றது உங்களுடைய எட்டு ஒன்பது பத்து அப்போ தொடர்புடையது. அப்போ ஜாப் வைஸ் ஒரு பெரிய அளவில் மாற்றத்தை கொடுப்பார். உங்கள் நீங்கள் வந்து ரெண்டு பேருமே செப்பரேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னம்னாக்கா அது பெருசாக இருக்காது. ஆனால் சின்ன சின்ன மனக்கசப்பு தான் இருக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்குள்ளே, பிஸ்னஸ் பார்ட்னருக்குள்ளே. ஆனால் அடிஷ்னலாக ஒரு அடுத்தது ஒரு ஜாப் வர்றதோ அல்லது அடிஷ்னலாக ஒன்றுக்கு மேற்பட்ட ஜாபை நீங்கள் பார்க்குறதுக்கான பார்க்குறதுக்குனாக்க நீங்கள் வந்து அதில் ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளோ, அல்லது ஒன்று ஆஃப்லைனு ஒன்று ஆன்லைனு ஒன்று இதே இருக்கிறப்ப அவுட் சோர்சிங்னு ஒன்று ஜாப்பு, அல்லது ஏதாவது செஞ்சு கொடுக்குறேன் அதுக்கு ஒரு சர்வீஸ் சார்ஜ் இவ்வளோ தரேன் அப்படின்றது மாதிரி இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த டைம்ன்றது ஒரு மார்ச் மாதத்துக்கு பிறகு மிகப்பெரிய அனுகூலமான பலனால சுயதொழில் வழியாகவும் சரி, நீங்கள் உத்தியோகம் பார்க்குறீங்கனாலும் சரி, உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற ஒரு கருத்து வேறுபாடாக இருந்தாலும் சரி, அதெல்லாமே ஈஸியாக கரையிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதாவது நெகட்டிவான விஷயங்கள் கரைஞ்சிரும், பாசிட்டிவான விஷயங்கள் நடந்துடும், இந்த மாதிரி தன்மை. ஆனால் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு தன்மையை எழுது எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லது. எனக்கு இந்த இடத்துல குரு வந்து உங்களுடைய ரெண்டு மூணு கூடைய சாரத்தில் தான் பயணிக்க போகிறார். அவர் எப்போ மிருகசீரிடத்துக்கு வரப்போ அப்போ தான் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும் உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு மேலே. ஏன்னா அவங்களுக்கும் உங்களுக்குமே கான்ட்ரவர்சின்றது இப்போ இருக்கிறதெல்லாம் கூட சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கும். அப்போ வந்து பெரிய விஷயமா, ஏன்னா ஆறும் பதினொன்றும் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். யாராவது உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு கூட, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு மூன்றாவது நபர் வராருனாக்கா அவரை கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்கள். அவருடைய பிஹேவியர், அவருடைய கேரக்டர், அவருடைய இதெல்லாமே ஜட்ஜ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா கூட இருக்கவங்க தான் நமக்கு குழி பறிக்கிறாங்க. அவங்களால தான் நம்முடைய முயற்சிகளோ சரி, நம்முடைய வளர்ச்சிகளும் சரி தடுக்கப்படுது. அப்போ நம்ம யார் நம்ம பக்கத்தில் இருக்கணும், யார் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடாது அப்படின்றத. ஏன்னா உங்கள் இடத்துல சுக்கிரன் தான். நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சபலப்படுறீங்க, ஆசைப்படுறீங்க. நாளைய பலாப்பழம் கிடைக்கிறத விட இன்றைக்கி கலாக்கலா கிடைக்கிறது நல்லது அப்படின்னு நினைக்கிறீங்க. அது நல்லது தான். ப்ராக்டிக்கலாக யோசிச்சோம்னாக்கா இன்றைக்கி கிடைச்சிக்கிறது நல்லது தான். ஆனால் இந்த சின்ன விதையை இன்றைக்கி இழந்தோம்னாக்கா நாளைக்கு பெரிய பழத்தை அடைவோம் அப்படின்றது ஒரு சைக்காலஜிக்கலாக நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிக்கணும் உங்களுடைய மைண்டை. அப்போ இந்த தட்சிணாயன காலத்தை விட இந்த உத்தராயண காலத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு டிரான்சிஷன் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல பத்தாம் இடத்துல ராகு உங்களுடைய சாரத்தில் தான் ப்ளே பண்ணுறாரு. அப்படின்றப்ப வேலை வழி பெரிய அளவில் மாற்றம். இன்னொன்று என்னென்னா அதிர்ஷ்டம்ன்றது இந்த இடத்துல சூரியன் தான் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல, அதாவது மூன்று கூடையவர் எட்டாம் இடத்துல இருக்கார், சுயசாரம் பெற்றவராக இருக்கார். அப்படின்றப்ப நீங்கள் யாருக்கு சஜஸ்ட் பண்ண சஜஸ்ட் பண்ணுறீங்களோ அவங்க ஜெயிப்பாங்க. நீங்கள் யாரை நாமினி பண்ணுறீங்களோ அப்போ நீங்கள் என்னன்னாக்கா இன்னொரு நபரை நீங்களாக டேரெக்டாக ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறேன் அப்படின்னா கூட சரி, நீங்களாக டேரெக்டாக எதுவும் ப்ளே பண்ணாமல் யாராவது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் பேர்லையோ அல்லது உங்களுடைய குழந்தைகள் பேர்லையோ அல்லது உங்களுடைய பேரண்ட்ஸ் பேர்லையோ நீங்கள் வந்து ஒரு டிமெட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் ப்ளே பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா இந்த டைம்ன்றது இந்த உத்தராயண காலத்திலேயே பெரிய அளவில் ஒரு பொருளாதார ரீதியாக நாடே பார்க்க போகுது. இன்னும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை. அப்போ அப்ஸில் காசு பார்க்குறவங்களும் நிறையா இருப்பாங்க, டவுன்ஸில் காசு பார்க்குறவங்களும் நிறையா இருப்பாங்க. அதனால் இந்த ராகு புதன் சாரத்தில் ட்ராவல் ஆகிற வரைக்குமே இந்த பெரிய அளவில் டெய்லி ஒரு ஆயிரம் பாயிண்ட் ஏறுறதுக்கோ ஆயிரம் பாயிண்ட் இறங்குறதுக்கோ அல்லது ஆயிரம் கிட்டத்தட்ட நிறையா வித்தியாசன்றது அதிகப்படியான வித்தியாசம். அப்போ மறைமுகமான ஆதாயங்கள் நிறைய பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு சாரத்தில் தான் சனியும் இருக்கார். அப்போ அதிர்ஷ்டன்றது தரக்கூடியது எட்டு எட்டு கூடிய சனியும் ராகு காலில் தான் இருக்கார். அப்போ நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட் ரிலேட்டடாக ஏதாவது கொஞ்சம் இறங்குனீங்கன்னாக்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் உங்களுடைய ஜனனச்சாட்டை அனலைஸ் பண்ணிக்கோங்க. அதில் அந்த வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு அந்த வாய்ப்பு இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கிட்டு அதன்படி நீங்கள் ப்ளே பண்ணுற பட்சத்தில் மிகப்பெரிய அனுகூலமான பலனை இந்த உத்தராயண காலத்தில் பெறுவீங்க. இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் தெரியணும் அப்படின்னம்னாக்க உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை போட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நான் அதிலே அனைவருக்கும் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் ப்ரீஃபாக என்னுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு பிரியப்படுறவங்க உங்களுடைய ஜாதக குறிப்பு அல்லது பிறப்பு குறிப்பு, அதாவது date of birth, time of birth, place of பர்த்தை திரையில் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவிலேயே திரையில் பார்ப்பீங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். யாரும் தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. கால் பண்ணால் எடுக்கிறதுக்கு ஆள்கள் கிடையாது. அதன் நிலை நீங்கள் என்னோட தான் பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க, ஆசைப்படுவீங்க. நானும் உங்களுடைய நேரடியாக உங்களுடைய குறைகளையோ உங்களுடைய ஜாதக நிலைப்பாடு என்ன நிலவரம் அப்படின்றத சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணுன்னாக்க நீங்கள் வந்து திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு அனுப்பணும் பட்சத்தில் நான் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான டேர்ம்ஸு, என்ன மாதிரியான கண்டிஷன்ஸு, கண்டிஷன்ஸுனாக்க ஃபார்மேட் என்ன இருக்கோ அதை நான் அனுப்பி வைக்கிறேன். அதே வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புகிற வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன். அதை நீங்கள் கடைப்பிடிக்கும் பட்சத்தில் அதுக்குண்டான பதில்களை நீங்கள் விரைவில் கிடைக்கிறதுக்கு நான் வழி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.